ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பினும் இரு கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏற நிலை மிசை ஏற்றின் தனக்கு ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐமும் திரிபும் மறுத்தன உடம்பில் ஐயம் நீக்கி அருட்பெருஞ்சோதி.
ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியல் ஆதியோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனி வெளி சிவ வெளி எனுமோர் அருள் வெளிப்பதிவளர் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெய்ஞான சுகோதய வெளியெனும் அத்து வீரச்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடுத்திரு வெளியெனும் ஆணியல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி.
சுத்த சுத்த வேதாந்த துரிமேல் வெளியிலும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகபெரு வெளியிலும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகரமையான தனி பெருவெளியிலும் அகர நிலைபதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனி பொருள் வெளியிலும் அத்திரு அம்பல தருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனி பெருவெளியிலும் அச்சியல் அம்பல தருட்பெருஞ்சோதி.
சாகா கலைநிலை தழைத்திட வெளியெனும் ஆகாயத்தொளிர் அருட்பெருஞ்சோதி. காரணம் காரியம் காட்டிட வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி என்று அதிய சுடர்கீழ் நிலை அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமும் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிர தீத தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுற்றுதுக்கு அரிதாம் சுகதித வெளியினும் மட்டுமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவர் நிலைகளும் நன்னூ நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல திதி நிலைக்கெல்லாம் ஆகாரவாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனாதிகட்பொருள் மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்றுணர்ந்துணர்ந்துணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வருமம் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கழியினும் அழியுறா அற்புதம் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி.
எனைக்கும் துன்பில்லா இயலளி தென்னி அனைத்தும் தருசபை அருட்பெருஞ்சோதி. பானை பிளதாய் பரவினோர் கருட்புரி ஆணை பொன்னம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுதி ஏத்தினோர் கருட்புரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பரஞான சிதம்பரம் எனும் ஒரு அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதியனை இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கிய மணிமன்று இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருத்திகள் அவற்றிட ஒரு பேர் ஆடக பொதுவொழில் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுவதும் கடந்த ஒளி தரும் ஒரு அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
ஈன்றல் நேற்றாயிரம் இனிய பெருந்தவை ஆண்ட சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. என்புரு நானுள்ள தென்னியாங் எண்ணியாங் அன்புரு தனுசபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் எனை விட்டு இறையும் பிரியாதம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்றறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயம் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனுக்கரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணும் உணர் உணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வு உணரும் போதல்லல் பிரித்தே அதியனில் தோன்ற அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் உரியமற்றழைக்கென அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணி கொண்டு இரவா வரமளித்த அன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவென கழித்த ஆதியர் இல்ல அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பின் எங்கெங்கும் மதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாம் வல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்ககிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்துரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்மும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இன்பொரு சித்திகள் எல்லாம் புரிக்கவென்ற அன்புடனே எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவா வரமளித்து என்னை மெதியற்றிய அறவாழியம் தனி அருட்பெருஞ்சோதி. நான் அந்தம் இல்லா நலம் பெற எனக்கு ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எண்ணியாங்கு ஏற்றுக என்றனை அந்நியுள் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினியதா என என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணி சிரிந்தேன் இனிய செல்லும் அன்னி தேடிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் தோன்பொழி சிவம்பெறுகிற தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்து உயிரேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. சிகரமும் பகரமும் சேர்ந்தனி உக்கரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியின் உபயம் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தன மிதி என மறியில் அமதியால் அந்தனர் வளர்த்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கணியன எண்ணுவார் இதய அம்புய தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செறியற தேதித தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பருத்தொரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையதென்று அதுவது வாய்த்துகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ் தரும் ஒரு ஆதன தொங்கி அருட்பெருஞ்சோதி. ஓமைய திருவுரு ஒப்புடன் அளித்தனக்கு ஆமைய தடை தவிர அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியது என் கருத்திங்கெனக்கு அப்படி அருளை அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளை அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிது உளமிலையாவகை எனக்கு அங்கேல் கனியாம் அருட்பெருஞ்சோதி.
பார்வைய பொறியென படைத்தென கருளின் ஆறில் தொழில் அருட்பெருஞ்சோதி. தெளிவுற்று ஒளி தரு திரு உருவுடன் எனது ஆவியில் கலந்தொழில் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வெளி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்கெனக்கே அமாறு அருளிய அருட்பெருஞ்சோதி. சத்தியமா சிவ சத்திய ஈந்தன கத்திரல் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை இது தந்தன உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயந்திடல் சிறிதே மனம் தளர்ந்த அஞ்சேல் அயர்ந்திடேன் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ்தரு திருநெறி பொருளியல் ஆசர தெரித்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தி நாட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம் இனம் என்ப தொன்னூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்பிறை என்ப உயிர்தல் அம்மதம் என்றல் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருளி குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்துரை அருட்பெருஞ்சோதி. சார்பிற்கெல்லாம் தாரக மாம்பறை ஆறில் குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடோடி வாழி என்று ஓங்கு பேர் ஆளியை அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையிலெல்லாம் பெருகவென்றச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முன்னியாங்கே இதுரு மந்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
கரும சித்திகளின் கலைப்பல கோடியும் அரசர எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆக என என்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவானித்தம் ஆனின்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடை உரு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவது என்றருளி அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னூர் சாதனம் அத்தகு என்றேன் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பதனை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்று என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியை இயல் ஒரு அரிகம் ஆகியது என்று என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயல் ஏகம் அநேகம் அன்பருக்கு என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டு என்பன இயலும் ஒற்படி என் அற்று நின்ற அருளி அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனி ஒருபடி எல்லாம் அப்படி என் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் எழுரு ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தம் அறிந்தன நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. நல்லமுதென்னொரு நாவலம் காட்டிய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி. அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கினும் அருட்பெருஞ்சோதி. பறை ஒளி என் மன பதியினில் விரித்தே அரசதி ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்ல நீக்கே அருட்பெருஞ்சோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கு அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதிய ஜோதி என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி. பிரிவேதியினை ஒளி பிடித்தடம் உனக்கு நம் அறிவே வடிவம் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றல் அருட்பெருஞ்சோதி. மாண்டுலாவதி வந்து இளங்காலையை ஆண்டு கொண்டருளி அருட்பெருஞ்சோதி.
பற்றுதல் அனைத்தையும் பற்றுற தவிர்த்தனது அச்சம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குழுமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்ந்ததற்குரிதெனும் மறையாகமங்களால் ஆய்தற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்தியென கழித்தனை உனை அல்லாத இலையெனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடி அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூற்றுதத்தை என்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்றறிவு அறியா நாயினின் தனையும் அன்று வந்தாண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையேன் ஈயினும் ஈதிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கே அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலை நடு ஏற்றி என்ற ஈண்டு ஆறு ஆறு கடத்தி அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவித்துள்ள ஊரும் எல்லாம் ஆபத்து நீக்கி அருட்பெருஞ்சோதி. மருள்பகை தவித்து என்னை வாழ்வித்து எனக்கு அருகுரு ஆகிய அருட்பெருஞ்சோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருளை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளத்தேன் உள்ளத்தை எண்ணி அருளி அருள் முதலித்த அருட்பெருஞ்சோதி.
திரள்நிலை இது என திரட்டியன் உள்ளதிருந்த அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொருட்பதமெல்லாம் பொருந்தி மேலோங்கி அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்செளி யாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. விரல் மனமாயை வினையருள் நீக்கியன் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரி உடை மனம் சுழலெல்லாம் அறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடு இகழ்வுறு வெறுப்பும் தவிர்த்து அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்து மறைந்திட அருட்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவையன் உள்ளத்து இருந்து அழகிலா உலை சேர் அருட்பெருஞ்சோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடி விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணொரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங் புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புனலுறு புனலாய் புன் புவியிற் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை குலவிருந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வளநிலை சக்தியின் வளநிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலை நடு எல்லாம் அளவி அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீலை திரைவள நிலைதனை அளவி ஆர் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவை உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் திண்மை வகுத்ததில் கிடக்கை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொன்மை வகுத்ததில் ஐமை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐம்பு வகுத்ததில் ஐந்திரம் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னூர புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கருநிலையில் அன்னூர புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணீர் சக்திகள் மண் செயற் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண் உரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்பொழு சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கண சக்திகள் வகை பலவும் மண்கொள் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவான் கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பெறவும் அன்னோர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரின் தன்மையும் நிகழ்வுருக்கும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரின் பசுமை நிறுத்தியதில் பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை புவியியல் நிகழூறு திரவியல் ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் கருநிலை நிகழ்ச்சியை பார்ப்பல ஆறு உற வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலைவித்ததில் பல ஆதர வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலை உற வகுத்தரல் ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட ஒளியில் நிகழ் பல குணையில் ஆதர வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரிட சக்திகள் நிகழ்வை பல பல ஆதர வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரில்
நீரில் சக்கர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆர்கொல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீருரு பக்குவம் நிறைவுறு பயன் பல ஆரூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேர்த்தர செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பல ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை புயலாம் திகழூறு திறமெல்லாம் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுற அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிட மூவிகள் தெரிவித்தது பல ஆய்வ அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆய்வுற அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிட சித்துகள் சிவப்புறம் அனைத்தும் ஆய்வுற அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிட சக்திகள் செறிதர சத்தங்கள் ஆய்பல வகுத்தருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர்பல திகழுறு பொருள் பல ஆய்வுகை ஆவ ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயல்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறிதல் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டி அதிர்பல ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றோ வகுத்தருட்பெருஞ்சோதி. காற்றில் குணம்பல கணம்பல வனம்பல ஆற்றில் அமைத்தருட்பெருஞ்சோதி. காற்றிட சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றோ அமைத்தருட்பெருஞ்சோதி. காற்றிட சத்தங்கள் கணிதம் கணிதர ஆட்டம் வகுத்தருட்பெருஞ்சோதி. காற்றிட உயிர் பல கதிப்பல கலைபல ஆற்றலில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரிய கருதிய ஆதிய ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் கால பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பெறவும் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியின் விரிவியல் அணுவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை புவியியல் அமைய பொருத்திர நிலம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளி நிரவிய நிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை மொழிநிலை விலங்குற வகுத்த அழிவர விளக்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியில் சக்திகள் வேப்புற சத்தங்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிலே ஒன்றே விரித்தது பற்பல அழிவுற வகுத்தருட்பெருஞ்சோதி. வெளியிலே பலவே விரித்தது பற்பல அழிதர் அமைத்தருட்பெருஞ்சோதி. வெளியிட உயிரியல் வேத்தியல் சேத்தியல் அழிவர் அமைத்தருட்பெருஞ்சோதி.
வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு முதல் அணைவால் புறப்படை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருத்தக நடுவோடு கடையணைந்தாக முதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலையணைந்தாக கடை அணுவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அக நடுப்புற கடை அணைந்தாக புற முதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அக நடு அதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட வைத்தருட்பெருஞ்சோதி. புற நடு அதனால் புறப்புற நடுவை அற உற வகுத்தருட்பெருஞ்சோதி. புகழரு மகண்ட பூரண நடுவால் அக நடுவ தருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறப்புற மரக்கண வகுத்தருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துற மரக்கண வகுத்தருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாரிடை பா வானில் கா வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆளற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படர்ந்த மப்போது அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியிடையே உரைக்கரம் பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்கலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்தனல் வெளியை துரிசர பரவிலே அத்திரை வகுத்தருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரபர வெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியை பரபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியை பகர்பர வெளியில் அறவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருயுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கில வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிட்டி தலைவரை சிட்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மரத்திலே தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபர வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தி வேந்தேன் அண்டங்களை அந்தில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்தியில் ஊட்ட அண்டங்களை அங்காக அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தனை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நாதமாம் பிரமும் நாத அண்டங்களும் ஆதார வகுத்தருட்பெருஞ்சோதி.
பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் உழப்பில எண்ணில் ஆயர் வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அளவில கடல் வகை கங்கில கரையில் அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடலென அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வளம் கடித்தது பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வளம் வகுத்தது பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஒன்றில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அண்டர வகுத்தருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பகலதில் கோடி அத்துர வகுத்தருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நூறாத மாட்டிடை வகுத்தருட்பெருஞ்சோதி. கோடியில் நடந்த கோடி பல் கோடி ஆடுற வகுத்தருட்பெருஞ்சோதி. வித்தியில் ஒன்றாய் விதவியில் பலவா அத்தகமை தருட்பெருஞ்சோதி.
விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் விளை உபகரிப்பும் மத்திரன் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தினில் வித்தும் வித்ததில் வித்தும் மத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
முளையதின் முளையும் முளையினில் முளையும் அலைதர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஆறு பேர் வச்சு
வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமதிர் பதமும் பதத்திடை பதமும் அதிர் வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றென வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவாக முதலிய அருள் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உறவில் உறவும் உறவில் பகையும் அரண் உறவு தருட்பெருஞ்சோதி. பகையில் பகையும் பகையில் உறவும் பகை உறவு தருட்பெருஞ்சோதி. பாதி முழுதும் பதிசை அந்தமும் ஆதியும் வகுத்தருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தமும் துலங்கில் அதுவும் அனை உறவு தருட்பெருஞ்சோதி. உருவில் உருவும் உருவில் உருவும் அருள் உறமை தருட்பெருஞ்சோதி.
அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கழை முதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகை பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையற்ற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அடியினில் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடர் உற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
முடியில் முடியும் முடியில் முடியும் அடகரமை தருட்பெருஞ்சோதி. அகப்போ அக ஒரு பார்க்க அதற்கு வேகத்தை வகுத்தருட்பெருஞ்சோதி. புற புற புறத்தில் முனையுருவாக்கிட அகத்துடன் வகுத்தருட்பெருஞ்சோதி. அகப்புறப்பு அகப்புற உறுப்பு ஏற்றிட அகத்திரை வகுத்தருட்பெருஞ்சோதி. புற புற போவதில் புற புற ஒரு புற அறத்திரை வகுத்தருட்பெருஞ்சோதி.
பாரிடை வேர்வையில் பைகளின் முட்டையில் ஆறுயிரமைக்க அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன ஊர்வன நடப்பன ஆர்வூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில அசைவுல ஆறுயிர் திறன் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவொரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
சித்திர விசித்திர திருதிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் ஆணினில் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பெண்கள் புறத்தும் ஆண்கள் அகத்தும் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணில் வனமும் ஆணில் அறிவும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவிலும் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உலகரும் உயிர் உள்ள உடல் உள்ள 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 அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓரா ஏழு வகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வையில் ஐப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தாய்கரு பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பையினும் முழு உயிர் திறன்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம் பெற உயிர் வகை நீள்கொழு அனைத்தும் மலம் பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேறொரு உதித்த மிக உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
உடலுறு பிணியால் உயிருடல் கெடாவகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிர் உறும் உடலையும் உடல் உறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பாடரும் அவத்தைகள் பலவீனம் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தல் அருட்பெருஞ்சோதி. என்பொரு சக்தியால் எழில்மலை பொழிவித்து அன்புற காத்தல் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகிலும் என் அன்னுயிர் காத்தல் அருட்பெருஞ்சோதி. அண்ட புறப்புற அமுதம் பொழிந்து உயிர் அன்புற காத்தல் அருட்பெருஞ்சோதி. ஏவரை எல்லா திகழ் புறமுதலித்து ஆவகை காத்தல் அருட்பெருஞ்சோதி.
அகப்புற அமுதளி தைவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருமகா முதல் சக்தி சக்தர்களை அருளில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் நீதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இச்சை இச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. போகமும் கழிப்பும் பொருந்து வைத்து உயிர்களை ஆகமுட்காக்கும் அருட்பெருஞ்சோதி.
கலையறிவளித்து கலப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடைய நிகழ்ச்சியால் மிகும் உயிர் அனைத்தையும் அடைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. துன்பளித்து ஆங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. கரணேந்தியத்தால் கழிப்புற உயிர்களை அருணேந்தளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகைய உயிர் எண்ணினா உயிர்க்கு அத்தகைய அளித்தருள் அருட்பெருஞ்சோதி.
எப்படி எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தல் அருட்பெருஞ்சோதி. எங்காத உயிர்த்தல் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தல் அருட்பெருஞ்சோதி. தொல்லுறும் அசுத்த தொல்லுயிர்க்கு அவ்வகை அல்லல் காத்தல் அருட்பெருஞ்சோதி. சுத்தம் அசுத்தம் தோயிற் கிருபையின் அத்தகை காத்தல் அருட்பெருஞ்சோதி. வாய்ந்தொரு சுத்த வகையிற் கூர்மையின் ஆய்ந்தொரு காத்தல் அருட்பெருஞ்சோதி.
எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டத்துரிசை மகிழத்துரிசை மண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டத்துரிசை பேருயிர் துரிசை மண்டர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருமாயின் உருவிரிவனைத்தும் மயிரர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. காம புடைப்பேர் கண் தொடரா வகை அமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதம்புரை மோகமும் மற்றவும் ஆங்காங்கு அதம்பெற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. வடுவுறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடப்பற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
நால்வயிற்றரிசும் நன் நன்னுயிராதில் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வயிர் படைப்பும் நால்வயிர் காப்பும் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட தீருமையின் முன்னிய தொழில்கள் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்பையின் முன்னிய தொழில்கள் ஆவிட அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசையும் அத்தை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
சுத்தமா நிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கரை வெண்மா மாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேரொரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. செம்மை திரையால் சித்துருவெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
உண்மை திரையால் பொருளுரு வெளியே அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியே அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடைய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரம் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
திரைமறைப்பெல்லாம் தீர்ந்து ஆங்காங்கே அரசுர காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோட்டமாமாயை தொடர்பத்தருளை ஆற்றலை காட்டும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமாமாயை தொடர்பத்தருளை அத்தனை காட்டும் அருட்பெருஞ்சோதி. இணைத்தும் மாணவ எல்லாம் தவிர்த்து அனுகிரகம் புரி அருட்பெருஞ்சோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைவுற திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளில் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மறந்தன வருவி தாங்கி அறத்தோடு திரட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் இன்புருவாங்கி அவ்வகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின்பம் மடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சத்தர்கள் மறைப்பை தவிர்த்தோர்க்கின்பம் அத்தகை திருத்தும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடை அடை அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும்.